பாலாம்.
டாக்டர் பால் அப்படிங்கிற.
நோ ஹக்கி புபு, கம் டவுன்.
ஸோ என்னை வந்து ஹோட்டல் சர்வர் மாதிரி மாற்றிட்டாங்க.
தியாகு, மகிழனை வர வர சமாளிக்க முடியாம தியாகுக்கு அப்புறம் 5ஆ? 3 எங்க போச்சு? 3 ஆஃபீஸ் போச்சா? சரி தியாகு, குட் ஈவினிங். இன்னைக்கு வந்து ஃப்ரைடே Evening.
Good evening.
So என்ன வந்து ஸ்நாக் பண்ணலான்னு இருக்கீங்க?
Friday evening, daily ஈவினிங்னாவே அதுதான் ஸ்நாக்ஸ் தேவைப்படும். ஸோ ஃப்ரைடே ஈவினிங்கிறதுனால ரொம்ப கிரேவிங்ஸ் அதிகமாக இருக்குது.
ம்
சாப்பிட்டே ஆகணுங்கிற மாதிரி ஒரு இது. ஸோ அதான் இன்றைக்கி ஸ்பெஷலாக வந்து ஆஸ்டாலேருந்து சிக்கன் கோஜா, அதாவது நம்ம ஊரில் வந்து நம்மளுக்கு என்ன சொல்லுவாங்க, Dumplings தானே கையு,
சொல்லுங்க தியாகு, என்ன பண்ண போறீங்க இன்னைக்கு? ம் ஆமாம்,
அது வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ இதுக்கு டிப்பிங் சாஸ் ரெடி பண்ணணும், சாப்பிடணும். இது ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்தோம்னா 12 பீசஸ் இருக்கும். ஸோ ஸ்நாக்ஸ்க்கு பெட்டராக இருக்கும். 2 pounds 2.5 pounds அது அந்த மாதிரி வருது. ஸோ இது ரெண்டு
4 பவுண்ட்ஸ் தியாகு, அது நான் தான் வாங்கினேன்.
ஓகே 4 பவுண்ட்ஸ் ஆமாம். ஸோ இது வந்து ஸ்டீமில் வைக்கலாம், இல்லை மைக்ரோவேவ் 2.5 நிமிஷம் வச்சு சாப்பிடலாம்.
ம்
ஸ்டீமில் வச்சா நல்லா டேஸ்டியாக இருக்கும்னு போட்டிருக்காங்க. அதனால் நாங்கள் ஸ்டீமில் ட்ரை பண்ண போகிறோம். இட்லி குக்கரில், இட்லி சட்டியிலே வச்சு ஸ்டீம் பண்ணி வேக வச்சு சாப்பிட போகிறோம். இது நம்ம ஸோ டம்ப்ளிங்ஸை வந்து கீழே வச்சுட்டு அது மேலே கார்னை வச்சுக்கலாம்.
சரி,
மகிழன் கார்ன் சாப்பிடுவோம், நாங்கள் வந்து டம்ப்ளிங்ஸ் சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு பிளானு. ஸோ ஒரு ஆளுக்கு மேபி 3 போதும்னு நினைக்கிறேன். இது நல்லா டேஸ்டியாக இருந்துச்சுன்னா நிறையா சாப்பிடலாம். பட் எப்படி இருக்குன்னு தெரில, ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோங்கிறதுனால.
அதில் ஸ்பேஸ் இருக்கும் தியாகு, அதுலேயும் நீங்கள் வைக்கலாம். அந்த மேலே
ஸோ இதில் வச்சாச்சு. அது மேலே நாங்கள் இதை வச்சு இப்படி வைக்கிறோம்.
கார்ன் டாடி கார்ன் வைக்கிறாருமா.
கார்ன் வச்சு நாங்கள் சாப்பிட போகிறோம். ஸோ இது வந்து க்ளோஸ் பண்ண முடியல, பட் இருந்தாலும் நான் க்ளோஸ் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே,
ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? நாங்கள் டைமர் செட் பண்ணியிருக்கோம், 10 மினிட்ஸ். ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இரு பூபு. வாவாடி, எம்மி எம்மியா. ம்
இந்த பாப்போம் கழி வந்துருச்சான்னு பார்க்கலாம் வாங்க.
சரி தியாகு, எந்திரிச்சா?
இப்போ எடுத்து பார்த்தோம்னா
தியாகு இன்னும் 3 மினிட்ஸ் இருக்கு, டைமர் வச்சிருக்கேன்ல.
3 மினிட்ஸ் இன்னும் டைமர் இருக்காமா. ஸோ ஆக்சுவலாக
பூபு வந்து பசிக்குதாடி, ஆன் பண்ணுமா?
என்னாச்சு?
சரிடி.
ஆமாம், நெக்ஸ்ட் வந்து நம்ம டீ போட போகிறோம்.
எனக்கு காஃபி. என்ன பண்றீங்க?
நாங்கள் மில்க் எடுத்து டீ போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு
எனக்கு காஃபி.
காஃபியோ டீயோ மில்க் பாலை காய ஆஃப் பண்ணிட்டேன்.
பாரு, எடுத்து பாருங்க, எடுத்து பாருங்க. Dumplings மா பூபு, டேஸ்டியா யம்மியா இருக்க போகுது. ஒரு ஃபோக் எடுத்து கொடுத்து பாருங்க தியாகு.
ஃபோர்க் எடுத்து குத்தி பார்க்கணுமா?
ம்
ஸோ Dumplings லைட்டாக வெந்தும் வேகாத மாதிரி இருக்குது. பட் தெரில, ஒரே ஒரு Dumplings எடுத்து நம்ம சாப்பிட்டு பார்த்தோம்.
அப்படின்னா இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் விடுவோம்.
Dumplings இன்னும் ரெடி ஆகலை. ஆக்சுவலாக அவங்க போட்டிருந்தது 10 மினிட்ஸ், பட் நாங்கள் 10 மினிட்ஸ்க்கு மேலே தான் வைக்கணும் போல இருக்குது அதான் நினைக்கிறேன். ஏன்னா ஃப்ரீசர்லேருந்து நம்ம எடுக்கிறோம்ல, எடுத்து யூஸ் பண்ணுறோம்.
என்ன என்னம்மா பூபு, என்னம்மா என்ன டம்ப்ளிங்ஸா? என்ன சொல்லு? டேய் ஒழுங்கா சொல்லுடா.
ஸோ காஃபி தூள் எடுத்து ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. ஏன்னா காயத்ரிக்கு வந்து ஸ்ட்ராங்காக நல்லா பிடிக்கும், கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கிட்டேன்.
போதும் போதும் தகு. நீ இல்ல தகு, காணும் ரெடி ஆச்சுன்னு நினைக்கிறேன்.
ஸோ இது ரெடி ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். கார்ன் இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும், வந்துச்சுன்னா அது ரெடி ஆகிடும். ஸோ ரெடி ஆனதுனால இதை சாப்பிடலாம்.
ஓ வேகணுமா வேகணுமா கான் இன்னும் வேகணுமா? நம்ம டம்ப்ளிங் சாப்பிடுவோமா? என்னம்மா டம்ப்ளிங்ஸாமா? எப்படி இருந்துச்சு? டேஸ்டியா இருக்கா? எப்படி சாப்பிடாமலே சொல்ற? டேஸ்டியா இருக்குமா இருக்காதா? பாலா? என்ன என்ன ஜிங்கு என்ன சொன்ன?
கலகசப காஃபி என்னது இது? என்னது
காஃபியா?
இப்போ வேர்ட்ஸ் எல்லாம் வந்து மகிழன் வந்து ரொம்ப ப்ராப்பரா ப்ரொனவுன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான்.
நீங்க பால் பொங்க விட்டுருப்பீங்க. என்ன
மகிழன் வந்து இப்பெல்லாம் வேர்ட்ஸ் வந்து ரொம்ப ப்ராப்பரா ப்ரொனவுன்ஸ் பண்ண தெரிய மாட்டேங்குது.
என்னம்மா பாலாமா? அவன் பால் எப்படி சொல்றான் பாருங்க தியாகு.
எங்க சொல்லு, பால் எப்படி
என்னது பூபுது? பாலா?
டாக்டர் பால் அப்படிங்கிற மாதிரி சொல்றான்.
ஆமா.
டாக்டர் பால் வந்து எல்லார் வீட்லயும் அவாய்ட் பண்ண முடியாத ஒரு அங்கமாயிடுச்சு.
ஃப்ரைடே ஈவினிங் எப்படி போகுது?
ஃப்ரைடே ஈவினிங் வந்து கொஞ்சம் பிஸியாக தான் போகுது. ஏன்னா மகிழன் எந்திரிச்சிட்டான் தூங்கி. So it's gonna be difficult for us.
மகிழனை வர வர சமாளிக்க முடியாம தியாகுட்ட நான் வந்து இந்தியா போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா என்னால சுத்தமா வந்து இவனை வந்து மேனேஜ் பண்ண முடியல மகிழனை. டேய் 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 பூபு போதும். தியாகு பால் ஒரு கொதி வந்துட்டாவே நீங்க காஃபி போடலாம். போதும் பூபு. மில்க் டி பால் பால் எம்மி எம்மி டேஸ்டியான பால்.
ஸோ என்னை வந்து ஹோட்டல் சர்வர் மாதிரி மாற்றிட்டாங்க.
ஆமா
ஐயோ,
ம், thank you. Momos வந்து
அதை எடுத்து சாப்பிடு, அதை எடுத்து சாப்பிடு.
சூப்பராக இருக்கும். ம் ம் சாப்பிடு, இது சாப்பிடு, இது சாப்பிடு, சாப்பிடு.
என்ன வேணும்?
ஸ்பூன் வச்சு காண அப்படி எடுத்துக்கோமா, அந்த அப்படி எடுத்து சாப்பிடுமா. எடுத்து சாப்பிடலாம் உனக்கு தான் நல்லா தெரியுமே. என்ன எடுத்து சாப்பிடு. ஆ கடி, ஆ கடி. ம், கடிச்சுக்கோ.
என்ன வெங்காயம் சுடுதா? சுடுதாங்க. ஐயோ, அதான் சொல்றான் இங்க இங்கன்ட்டு.
இன்னைக்கு இந்த ஊர்ல ஃப்ரைடே ஈவினிங் அப்படின்றதுனால எல்லாருக்குமே ஜாலியாக தான் இருக்கும்.
இந்த ஊர்ல மட்டும் இல்லை, எல்லா ஊர்லயுமே நீ ஃப்ரைடே தானே. ஆனால் ஈவினிங் கிடையாது.
ம், கார் போதாமா? சரி சாப்பிடுமா, நீ கார் போய் பார்ப்போம். புக்ஸாமா? சரி.
ஆக்சுவலாக இங்கே வந்து இப்போ ரொம்ப திங்க் பண்ண முடியாத அளவுக்கு கோல்டாக இருக்குது, ரொம்ப கோல்டாக இருக்குது.
ஆமா, வெயில் தான் இன்னைக்கு.
வெளியில போகணுங்கிற எண்ணமே வராது.
ஆனா வந்து நம்ம வெளில போக முடியாத அளவுக்கு கோல்டா இருக்கு, லைக் ஃப்ரீசிங்கா இருக்கு.
கார்ன் சாப்பிடு.
டேஸ்டியா இருக்கா?
ஆமா, என்னடா என்னென்னமோ பேசுறான், ஆனால் என்ன புரியல.
ம் ம்.
இதை எடுத்து சாப்பிடு ஸ்பூன்ல.
பூபு பூபு டேடிய வா அப்படின்னு கூப்பிடுவல, கூப்பிடுமா? ம். Dumplings வந்து எப்படி இருக்குன்னா, லைக் 10க்கு வந்து எவ்வளோ தப்பு கொடுக்கலாம்? ஒரு
ஒரு 7.5 8 கொடுக்கலாம்.
ஏன் நானும் 7 தான் நினைச்சேன், 7 கொடுக்கலாம். நல்லா இருக்கு.
ஏன்னா இது வந்து ஓரளவு நல்லா தான் இருக்குது, லைக் மோசம்லாம் கிடையாது. So you can give 7, 8 அந்த மாதிரி கொடுக்கலாம். சொல்ல சாப்பிட முடியாத அளவுக்கு சில டைம்லாம் நான் சாப்பிட்டு கிடைச்சிருக்கு ஃபுட்டு. அதை கம்பேர் பண்ணால் இது எவ்வளோ பெட்டர்.
நீனும் இது ஒன்று சாப்பிடுமா, டேஸ்ட் பண்ணி பாரு, டேஸ்ட் பண்ணி பாரு. ஆ ஆ ஒரு
இதோட இந்த வீடியோ முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் சந்திப்போம். Bye, until then bye.
Don't forget to like, share and subscribe.
Like, share and subscribe.
Bye people. Bye சொல்லிடு பூபு. Bye. Bubu, hat ஹேட்ரா ஹேட் மாட்டிக்கோ. ம் ம். இங்க பாருங்க தியாகு, ஹேட் மாட்டுறான் அவனே. தியாகு.
பர்ஃபெக்டா மாட்டிட்டியடா.
அதான். ஓ கியூட் ரீச்சல்லோ, அழகுடி நீ. ஷூலேருந்து சாக்ஸ்லேருந்து ஹேட்லேருந்து எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டான் பூபு. நீயே கிளம்பிடுவ போல.
சூப்பர். பாபு.
அழகுடி நீ. புஷ்ஷா தியாகு, புஷ் பண்ணுமா நீங்க? இங்க இங்க இங்கம்மா பூபு பாத்து. No huggy, no huggy Bubu, come down. Bubu வந்து ப்ராப்பராக அவனே வந்து கீழே இறங்கிட்டு இருந்தான் மாடிப்படிலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு கூட எடுத்து வைக்கிறது இல்லை. ஹக்கி ஹக்கி ஹக்கி, அவன் தூக்கிட்டு வரணுன்றான். ஆ அப்படியே வா. ஆ ஹக்கிலாம் கிடையாது, நீ தான் இறங்கி வரணும். வா இறங்கு. 2 5, 2க்கு அப்புறம் 5ஆ? 3 எங்க போச்சு? 3 ஆஃபீஸ் போச்சா? என்னடா சிதாமா, நீ காருக்கு வரலையா? ஆ இரு இரு, அம்மா வரேன், அம்மா வரேன். ம் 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 ம்.